பொங்கலுக்கு மறுநாள் இன்றைக்கி கனு kanuppidi அப்படிங்கிறது வந்து சுவாமி உள்ள நம்ம விளக்கேற்றி வச்சுருக்கோம். இந்த இந்த மஞ்சள், பசு மஞ்சள் இருக்கே, இதில் கொஞ்சமாக நம்ம வந்து இதை இந்த மாதிரி செதுக்கி இல்லை அதை கொஞ்சம் மசிச்சு இப்படி இந்த மாதிரி வச்சுக்கலாம் ஈரப்பசையோட. ஸோ இந்த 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 போர்ஷனை வச்சு இதை வச்சு நம்ம வந்து நெத்தியில் கீறுறது மூணு மூணு முறை இந்த மாதிரி பெண் குழந்தைகளுக்கும் வீட்டில் இருக்க பெண்களுக்கும் நம்மளோட சின்னதாக இருக்கிற இப்போ ஆண் குழந்தைகளாக இருந்தாலும் நம்ம அவங்களுக்கு செய்யலாம். எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னாக்கா, இந்த கனு வந்து முக்கியமாக பண்ணுறது வந்து எல்லோரும் சேர்ந்து குடும்பம் நல்ல சுபிட்சமாகவும் பிறந்த வீடு புகுந்த வீடு எல்லாமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பாட்டையும் காக்காப்பிடியும் சேர்த்து வச்சேன் கனுப்பிடியும் சேர்த்து வைத்தேன் அப்படிங்கிற ஒரு பாட்டு இருக்குது. அதை நான் உங்களுக்கு எழுதி அனுப்புகிறேன். ஸோ இந்த பொங்கல் பானை நேத்திக்கு வந்து நம்ம அலம்பாமல் இதை அப்படியே வச்சுருந்து இதில் கூட கொஞ்சமாக நம்ம சாதம் பண்ணியிருப்போம். சாதம் எடுத்து நம்ம விதவிதமான கலர் கலராக அதிலே வரும் அந்த பாட்டிலே. அந்த மாதிரி தேங்காய் சாதம், புளிய சாதம், அப்படி இன்றைக்கி கலந்த சாதம் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி வச்சு வைப்பாங்க. இந்த சாதத்துலேருந்து எடுத்து நேத்திக்குள்ள சாதம் தான், அதை வந்து மஞ்சப்பொடி போட்டு குங்குமம் போட்டு கலர் கலராக இந்த மாதிரி. அப்புறம் நேத்திக்குள்ளே தான் கறி அதெல்லாம் மிச்சம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வச்சு அதை ஒரு உருண்டையாக பண்ணுறது. அப்புறம் பாயசம், இந்த பாயசம் இல்லாட்டி சக்கரை பொங்கல் வெண்பொங்கல் பண்ணியிருந்தீங்கன்னா அதை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக அப்படி பண்ணி இந்த மாதிரி வச்சு இதை காக்காய்க்கு வைக்க போகிறோம். இதை வைக்கிறது வந்து கரும்பு இலை, கரும்பு வைக்கணும். இதில் கரும்பு, வாழைப்பழம் எல்லாம் இதோட சேர்த்து வைக்கணும். இப்போ நான் வந்து சாதம் மட்டும் உருட்டி வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து அதெல்லாம் வச்சு அதுக்கப்புறம் வந்து இந்த பாட்டையும் சொல்லி முதல்ல இந்த கணுவை வச்சு நெத்தி கீறிட்டு அதுக்கப்புறம் இந்த பாட்டை சொல்லிவிட்டு இந்த சுவா பெரியவங்களை நமஸ்காரம் பண்ணிவிட்டு இதை கொண்டு வெளியில் நம்ம காக்காய்க்கு வை வைக்கிற வழக்கம் அது. ஸோ அந்த மாதிரி பண்ணாக்கா நமக்கு ரொம்ப சுபிட்சமாக இருக்கும். நம்ம வந்து சகல சௌபாக்கியங்களோடையும் இருக்கலாம். அதோடு இல்லாமல் சின்னவங்களுக்கு பெரியவங்கள்ட்டேருந்து ஆசீர்வாதம் வாங்கணுங்கிற ஒரு பழக்கத்தையும் அந்த காலத்தில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நம்ம நல்லதை கடைப்பிடிக்கலாம் எப்போவுமே. ஸோ நீங்களும் இதை பார்த்து நீங்கள் இந்த மாதிரி நீங்களும் கனு பொங்கல் kanuppidi வைங்க. பொதுவாக பெண்கள் வந்து தங்களுடைய பிறந்த வீட்டில் இருக்கிறவங்க தன்னுடைய சகோதரர்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணுறது. ஸோ சகோதரிகள் எங்கே இருந்தாலும் நம்ம அவங்களுடைய தம்பி அண்ணா அவங்கெல்லாம் வந்து அவங்க கூட இதாக நல்ல சுமூகமாக இருக்கணும், எல்லோரும் சேர்ந்து இருக்கணும். எப்போவுமே கல்யாணம் ஆகி நம்ம வெளியூரில் போனாலும் அவங்க வந்து ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இதோட ஒரு மெயின் பர்பஸ். ஸோ இந்த இந்த பூஜையை நீங்களும் செய்து நல்ல பலனை பெறுங்க. அம்பாள் உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களையும் அனுகிரகத்தையும் தரும். இதுதான் kanuppidi.